Hi friends, welcome to my little world. மீன் அமிலத்தோட நன்மைகள் மாடி தோட்டத்துக்கும் சரி வீட்டு தோட்டத்துக்கும் சரி மீன் அமிலத்தை எப்படி முறையாக பயன்படுத்தணும், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏற்கனவே மீன் அமிலம் எப்படி செய்யணுங்கிற வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஐ பட்டனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பாருங்கள். இந்த வீடியோவோட லாஸ்ட்லேயும் எப்படி செய்யணும்னு டாப் சொல்லவும் செஞ்சுருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல்ல ஒரு காய்கறி செடியோ ஒரு பழச்செடியோ அதுக்கு முதல்ல தேவையான சத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, என்பிகேன்னு சொல்லுவாங்க. Nitrogen, phosphorus, potassium. மீன் அமிலத்தில் இந்த மூணுமே இருக்குது. தலைச்சத்துன்னு சொல்கிற நைட்ரஜன் வந்து ஒரு அறுபது சதவீதம் அப்படி சொல்லலாம். நைட்ரஜன் சத்து உங்களுக்கு செடிகளுக்கு என்ன செய்யும் அப்படின்னா இலைகளை வந்து பச்சை பசேன்னு வச்சுக்கும். மழை நீர்லேயும் வந்து நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குது. அதனால தான் மழை பெய்யும் போதில் செடிகள் வந்து பச்சை பசேன்னு இலைகள் எல்லாம் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இலைகள் வந்து மஞ்சள் ஆகிறது, அதுக்கப்புறம் இலை சுருட்டல், இந்த மாதிரி இருக்கிற செடிகளுக்கு வந்து நீங்கள் மீன் அமிலம் ரெகுலராக கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இலைகள் நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். அடுத்து மணிச்சத்து, பாஸ்பரஸ். இது வந்து செடிகள் வந்து வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா கிளைகள் விட்டு நிறைய கிளைகள் இருந்தால் தான் எல்லா கிளைகளும் பூக்கள் இருக்கும், காய்கள் இருக்கும். இப்படி நேராக வளராமல் நிறைய கிளைகள் விட்டு படர்ந்து வளர்கிற மாதிரி இருக்கணும். இதில் வந்து மணிச்சத்து வந்து முப்பது சதவீதம் இருக்குது. மீன் அமிலத்தை தவிர்த்து மணிச்சத்து வந்து எதில் அதிகம் இருக்குன்னா எள்ளு புண்ணாக்கில் ஜாஸ்தி இருக்குது. அடுத்தது வந்து சாம்பல் சத்து, பொட்டாஷ். பொட்டாஷ் வந்து மீன் அமிலத்தில் ஒரு பத்து சதவீதம் இருக்குது. மீன் அமிலத்தை தவிர்த்து எதுலன்னா வாழைப்பழ க வாழைப்பழ கரைசலில், அதுக்கப்புறம் சாம்பல், அதுக்கப்புறம் தேங்காய் புண்ணாக்கு, இதெல்லாம் வந்து பொட்டாஷ் சத்து அதிகமாக இருக்குது. பொட்டாஷ் சத்து வந்து செடிக்கு எதுக்கு வேணும்னா பூ உதிராமல் இருக்கிறதுக்கும், அந்த பூ உதிராமல் அது பிஞ்சு பிடிக்கிறது, காய் போடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து இந்த பொட்டாஷ் சத்து அதிகமாக தேவை. செடிக்கு தேவையான தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இந்த மூணுமே மீன் அமிலத்தில் இருக்குது. இல்லை ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை ரெகுலராக பயன்படுத்திகிட்டே வந்தோம்னா செடிகளோட வளர்ச்சியும் சரி, காய் போடும் போதுலையும் சரி, நம்மளுக்கு வந்து நல்லா காயெல்லாம் நல்லா திரட்சியாக நல்லா பெருசாக வரும், நிறைய காய்கள் காய்க்கும். இப்போ இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து மீன் அமிலம் அமிலம் ஆசிட் ஆசிட் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அளவை கொஞ்சம் ஜாஸ்தி ஆக்கிட்டாலும் செடிகள் வந்து கருகி போயிடும். அதனால் எவ்வளோ தூரம் தண்ணியாக நம்ம கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கணும். ஒரு லிட்டருக்கு அஞ்சுக்கும் கம்மியான அளவே வந்து நம்ம அங்கே வந்து கலந்துக்கணும். செடிகளை நீங்கள் மாடி தோட்டத்துலேயும் சரி ம நிலத்துல எப்படி வச்சுருந்தாலும் இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், ஸ்ப்ரே ஸ்ப்ரேயும் பண்ணணும். போக நில செடிகளோட மண் இடத்துலையும் வந்து நம்ம ஊற்றி விடணும். நம்ம ஸ்ப்ரேயரில் வந்து டபுள் ஃபில்டர் போட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா மீனோட சின்ன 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 அந்த அந்த இது வந்து நம்ம ஸ்ப்ரேயரில் மாட்டிக்கிச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணும் போதில் ஸ்ப்ரேயரும் வீணாக போயிடும், ஸ்ப்ரேயும் பண்ண முடியாது. அதுமாதிரி ஸ்ப்ரே பண்ணும் போதில் செடிகள் வந்து அப்படியே ஃபுல்லாக நனைஞ்சிடணும். சும்மா மேலே மட்டும் வந்து ஸ்ப்ரே பண்ணக்கூடாது, செடிகளோட இலைகளுக்கு கீழேயும் ஸ்ப்ரே பண்ணணும். அதே மாதிரி அந்த அந்த நம்ம ஸ்ப்ரே பண்ணுற தண்ணி வந்து அதில் இருக்கிற தண்டுகள் ஃபுல்லாக நனைஞ்சி அந்த செ செடிகளுடைய மண்ணும் கூட நனையணும். அந்த அளவுக்கு செடிகள் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணணும். நல்லா ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். என்னால் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்து ஸ்ப்ரேயும் பண்ணி என்னால் காட்ட முடியலை. என்னால் வந்து ஒரு கையில் வச்சுட்டு ஒரு கையில் பண்ண முடியலை. நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணும்போதில் நல்லா ஃபோர்ஸாக அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரேயரை வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தாலும் அதுக வந்து கீழே விழுந்துடும். நல்லா ஃபோர்ஸாக அடிக்கிற மாதிரி அந்த நா அந்த இதை வந்து திருப்பி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இலைகள் கீழேயோ மேலேயோ ஏதாவது சின்ன சின்ன பூச்சிகள் இருந்தாலும் அது வந்து கீழே விழுந்துடும். மீன் அமிலம் வந்து காய்கறி செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் தென்னை மரம், வாழை மரம், இந்த மாதிரி பெரிய மரங்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன நாற்றுகளுக்கும் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம், நிலத்துலேயே ஊற்றலாம். ஆனால் வந்து பயன்படுத்துகிற அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும். இல்லைன்னா இந்த சின்ன செடிகள் வந்து மீன் அமிலம் ஆசிட் இல்லையா, அதனால் இலைகள் வந்து சில நேரம் பட்டு போகிறதுக்கும் கருகி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அளவு வந்து ஒரு லிட்டருக்கு இந்த மாதிரி சின்ன செடிகளாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு எம்எல் அந்த அளவே போதுமா போதுமாக இருக்கும். இந்த இலைகள் வந்து சுருளும் இல்லையா பச்சை மிளகாய் செடியிலலாம், அதில் அது வந்து இப்போ நீங்கள் கரெக்டாக பூ பூக்கிற நேரம், அப்புறம் வந்து செடிகள் வந்து நீங்கள் செடியை வந்து நீங்கள் இப்போ தான் நட்டிருப்பீங்க, அது வந்து கிளைகள் விடுற அந்த நேரத்தில் வந்து இலைகள் சுருளும். அது மாதிரி பூ பூக்கிற நேரத்தில் வந்து இலைகள் சுருளும். இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் கரெக்டாக ஒரு மூணு நாளைக்கு கண்டினியூஸாக நீங்கள் வந்து தண்ணியில் வந்து ஒரு ரெண்டு எம்எல் ரெண்டரை எம்எல் வந்து ஒரு லிட்டர் கல கலக்கி ரெகுலராக நம்ம வந்து மிளகாய் செடியில் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா, ஸ்ப்ரே பண்ணணும், நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தோம்னா சுருண்ட இலைகள் வந்து மாறாது. ஆனால் புது இலைகள் வந்து நம்மளுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும். பூக்கள் வந்து ஒரு மாதிரி கருகி உதிர்ந்து போகும்ல, அது வந்து ஆகாது. இது ஒரு அருமையான பூச்சி வெரைட்டி. ரெகுலராக நம்ம பயன்படுத்திகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வேறு எந்த பூச்சி வெரைட்டியுமே தேவைப்படாது. அடுத்து இது நம்மளே வீட்டிலேயே நம்ம எப்படி தயாரிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், டிஸ்கிரிப்ஷனில் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், பாருங்கள். இதில் வந்து ஃபாஸ்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ நான் வந்து பண்ணி வாங்கியிருக்கிறது ரெண்டு கிலோ மீன் வேஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு ரெண்டே கால் கிலோ நாட்டு சர்க்கரை வந்து போட்டு க கலக்கி வந்து ஒரு பாட்டிலில் ஃபுல்லாக மூடி நாற்பது நாள் வரைக்கும் இடையில வந்து கொஞ்சம் கேஸ் ஃபார்மாக இருந்தால் மட்டும் லைட்டாக ஃபுல்லாக ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு இப்படி ஓப்பன் பண்ணால் கேஸ் ரிலீஸ் ஆகும், மூடிடணும். குளிக்க மட்டும் ஒரு மூணு நாளைக்கு ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை குளிக்க மட்டும் ஓப்பனே பண்ணலை, க தண்ணி படவே கூடாது. அந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி டேஸ் கண்டினியூஸாக வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து மீன் ஸ்மெல்லே இல்லாமல் ஒரு நல்ல ஒரு மீன் அமிலம் ரெடி ஆகிடும். மீன் ஸ்மெல்லே இல்லை அப்படி சொல்ல முடியாது, இதில் ஒரு மீன் ஸ்மெல் இருக்குது, ஆனால் வந்து அது கெட்ட வாடையாக இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதிக செலவே இல்லாமல் நம்மளே பண் வாங்கி பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியே வந்து ஒரு லிட்டர் வந்து முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வந்து இப்போ விற்கிறாங்க.
மீன் கழிவுகளில் மீன் கடைகளை கேட்டாலே கொடுப்பாங்க. நாட்டு சர்க்கரைக்கு மட்டும்தான் காசு. இந்த ரெண்டு கிலோ மீன் மீனுக்கு வந்து எனக்கு கிட்டத்தட்ட மூணு மூன்றரை லிட்டர் மீன் அமிலம் கிடச்சிது. நீங்கள் இதை வந்து ஒரு வருஷத்துக்கு மேலேயே வந்து நம்ம இதை வந்து பத்திரப்படுத்தி பயன்படுத்தலாம். நீங்களும் இதை மாதிரி உங்கள் மாடி தோட்டத்துலேயும் சரி வீட்டு தோட்டத்துக்கும் நீங்களே உங்கள் செடிகளுக்கு இயற்கையாக தயாரித்து யூஸ் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much.